Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தமிழ்நாடு congress கமிட்டியிலிருந்து செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு Aleem AlBuhari இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் வணக்கம். நேற்று varanasi யில் பிரதமர் modi அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில் வந்து நான் இஸ்லாமியர்கள் பற்றி பேச கிடையாது, நான் குறிப்பிட்டு பேச கிடையாது, எப்போ நான் இஸ்லாமியர்கள் பற்றி இந்துக்கள் பற்றி பேச ஆரம்பிக்கிறேனோ அப்போவே நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு தகுதியெல்லாம் நான் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இந்த மாதிரியான பேச்சுக்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
செகண்ட் பார்ட் வந்து அவர் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமாக பேசுகிறாருன்னு எடுத்துக்கலாம்.
ம்
உண்மையிலே அவர் தகுதி இல்லாதவர் தான். பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் தான் narendra modi எனும் நபர். மற்றபடி அவர் பிரதமராகிவிட்டதனால் கான்ஸ்டியூஷனலாக அவர் உங்களுக்கும் எனக்கும் பிரதமர் என்பதனால் தான் மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய அப்படிங்கிற அடமொழியெல்லாம் அவருக்கு நீங்களோ நானும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கொடுப்பதற்கு காரணம் ஒரு பிரதமர் என்பதால் தான்.
ம்
அடிப்படையில் அவர் தன்னுடைய பொய் உரைகளாலும் அரசமைப்பு சட்டத்தை மீறிய செயல்களாலும் அந்த எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அரசமைப்பு சட்டத்தை தாண்டிய தன்னுடைய செயல்பாடுகளாலும் எப்போதோ அவர் தகுதியை இழந்து விட்டார்.
ம் ம் ம்
ஒரு பிரதமராக பேசிவிட்டு பொய் பேசுவது எப்படின்னா, they must have first claim on resources என்று மன்மோகன் சிங் பேசினார். தெரியுதா மக்களே? இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் இவர்களுக்கு வந்து முதல் உரிமை கொடுக்கணுமா?
ம்
யார் தெரியுதா? இந்த ஊடுருவல்காரர்கள், இந்த அதிக புள்ளை பெற்றுக்கிறவங்க. இதுதான் கான்டெக்ட். தெளிவாக பிரதமர் narendra modi பேசினது. அவர் முடிச்சு போட விரும்பினது மன்மோகன் சிங்குடைய பேச்சு. மன்மோகன் சிங் பேச்சு ஒட்டுமொத்த இந்திய இஸ்லாமியர்களையும் ஒட்டுமொத்த எல்லா மைனாரிட்டியும் குறித்த ஒரு பேச்சு.
ம் ம் ம்
மைனாரிட்டிஸில் எஸ்பெஷலி முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொன்னார். இப்போ நேற்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு விவாதத்தில் கலந்து கொண்ட போது அங்கு வந்த பாஜக நண்பர் வந்து இதைத்தான் சொல்றார்.
ம்
அவர் வந்து எல்லா முஸ்லீமுமே சொல்லலை, பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க. அப்போ நான் சொன்னேன், மன்மோகன் சிங் எல்லா முஸ்லீமும் தானே சொன்னார், நீங்கள் மன்மோகன் சிங் பேச்சை குறித்து காட்டி தானே அதை பேசுனீங்க.
ம் ம்
இந்த ரெண்டையுமே பேசிட்டு சும்மா கங்கை நதி பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு பட்ட வெட்ட வெளி வெயிலில் வந்து பச்சை பச்சையாக பொய் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பிரதமர் narendra modi க்கு தான் உண்டு. இந்தியா இதுவரை கண்டிடாத, ஏன் இவர் தகுதி இல்லாத பிரதமர் என்று சொல்கிறேன் என்றால், இந்தியா இதுவரை கண்டிராத அளவுக்கு ஒரு பொய் உரைக்கக்கூடிய ஒரு பிரதமர். நீங்கள் ராஜஸ்தான் பேச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நான் பலமுறை மேற்கோளிட்டு காட்டியிருக்கிறேன்.
ம்
டெலிபரேட்லி மிஸ்இன்டர்பிரேட்டட் எரோனியஸ் என்று ஹிந்து சொன்னது. அதுக்கப்புறம் ராஜஸ்தான் பேச்சை முடிச்சுட்டு நேராக ஆக்ரா போனார். ஆக்ரா போய் இதே மாதிரி பேசினார். நான் உயிரோடு இருக்க வரைக்கும் வந்து நைட்டோட நைட்டாக முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு, அது அதாவது முஸ்லீம்களா இல்லை பங்களாதேஷ்காரங்களுக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல, கர்நாடகாவில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீட்டை கர்நாடக அரசு congress அரசு கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிறது.
ம் ரைட்.
இரவோடு இரவாக அதை அமல்படுத்துவார்கள். அதே மாதிரி இங்கேயும் அதை அமல்படுத்தி விடுவார்கள். எங்க யூபியில் இங்கேயும் அதை அமல்படுத்தி விடுவார்கள்.
ம்
அதை நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நடக்காது அப்படின்னாரு. மறுநாள் ஏபிபி வந்து அதை ஃபேக்ட் செக் செய்கிறது. 1995இல் நான் வந்து இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடு என்பது படிப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்படி வந்து அது இடஒதுக்கீடாக செயல்படுத்தப்பட்டது என்பதற்கென்று தனியாக வந்து ஃபேக்ட் செக் பண்ணி ஏபிபி வந்து அதை வெளியிட்டது.
ம்
எந்த வருடத்தில் எப்படி ஆரம்பித்தது. அப்போ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இவங்க யாரோட கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த ஜேடிஎஸ் தான் முதல்ல 1921 சுதந்திரத்துக்கு முன்னாலேயே முஸ்லீம்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் மில்லர் கமிட்டி அமைக்கப்பட்டு முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு முத முதல்ல வந்து பேக்வேர்ட் கிளாஸாக இருக்கிறாங்க. அவர்கள் முஸ்லீம் என்பதனால் அல்ல, அவர்கள் அந்த மதத்தை சார்ந்து இருப்பதனால் அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு அவங்க எஜுகேஷனலாகவும் சோசியலாகவும் பேக்வேர்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக 1923 மகாராஜா ஆஃப் மைசூர் 1918 அமைச்ச கமிட்டிக்கு 21 அவங்களுக்கு பேக்வேர்ட் கிளாஸ் அந்தஸ்து கொடுத்தாங்க.
ம் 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 சோசியலாகவும்
அதுக்கப்புறம் 1963 நாகண்ண கவுடா கமிஷன் தன்னுடைய ரிப்போர்ட்ல வந்து 10 கேஸ்ட்டை குறிப்பிடுது. அதில் முஸ்லீம் கம்யூனிட்டியவும் அதில் வந்து அவர்கள் மதத்தால் வந்து பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், மதம் காரணமாக இருந்திருக்கு அவங்க பின்னால் தங்கினதுக்கு என்று காரணம் காட்டி அப்போ இருந்த congress கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டரை வந்து ரெக்கமெண்டேஷன் பேஸாக வந்து 1962 போடுறாங்க.
ம்
ஆனால் அது வந்து நிறுத்தப்பட்டிருக்கு, நீதிமன்றங்கள்லாம் சென்றதுனால அது அப்படியே கிடப்பில் போடப்படுகிறது 1962.
ம்
1972 the Havanur commission, chief minister Devaraj URS led Congress கவர்மெண்ட்ல வந்து அப்போ ரெக்கமெண்டேஷன் ஆஃப் இந்த கமிஷனோட ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி கொண்டு வரணும்னு 1972 முடிவு பண்ணி 1977 அதே யூஆர்எஸ் let government என்ன பண்றாங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க reservation of Muslims within other backward classes.
ம்
அது என்ன ஆயிடுச்சுன்னா திரும்ப லீகல் சேலஞ்ச் ஆகி சுப்ரீம் ஹைகோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் போயிருச்சு.
ம் ம்
அப்போ அதை நடைமுறைப்படுத்த முடியல. 1900 ஏன்னா அது மத ரீதியாக தர முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் 1983 உச்சநீதிமன்றத்தில் வந்து டைரக்ட் பண்ணுறது, ஏபெக்ஸ் கோர்ட் வந்து இவென்ச்சுவலாக டைரக்ட் பண்ணது, அனதர் கமிஷன் அமைங்க, இன்னொரு கமிஷன் ஒன்று போடுங்க, பேக்வர்ட் கிளாஸஸ் லிஸ்ட்ல வந்து முஸ்லீம்களை இன்க்ளூட் பண்ண முடியுமா அப்படின்னு போடுங்கன்னு சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட்டினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் 1983 வெங்கடேஸ்வரா கமிஷன் அமைக்கப்பட்டு 1984 அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் நடந்துச்சு.
ம் ம் ம்
என்னன்னா ஏற்கனவே டாமினன்ட் கேஸ்டா இருக்கக்கூடிய ஒக்காலிகாசையும் சில லிங்காயத் கேஸ்ட் செக்ஸையும் வந்து பிசில இருந்து நீக்கிட்டு முஸ்லீம்களை உள்ள சேர்த்த ஒரு ரிசர்வேஷன் கொடுங்க அப்படின்னு கூடுதலா இவர்களை நீக்கிட்டு இவங்களை சேருங்க, இவங்களுக்கு தேவை, ஏன்னா அவங்க வந்து பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கி இருக்கிறாங்க என்று வெங்கடேஸ்வரா கமிஷன் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அமைந்த கமிஷன் 1984 தன்னுடைய சஜஷனை வந்து கொடுத்துச்சு.
ம் ரைட் ரைட். ம்
ஒக்காலிகாசுடைய பெரிய போராட்டத்தினால வந்து அப்ப அந்த ரிப்போர்ட் அமல்படுத்த முடியாம போயிருச்சு.
ம் ம் ம்
ஏன்னா இவங்களை நீக்கிட்டு அவங்களை கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால அது பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் 1983 முடிஞ்சா 1990 இந்த சின்னப்ப ரெட்டி கமிஷன் வந்து 1990 அகைன் ரீஅஃபர்ம் பண்ணாங்க, முஸ்லிம்ஸை வந்து பேக்வர்ட் கிளாஸ்ல கொண்டு வரணும். இவ்வளோ பெரிய டியூ கோர்ஸ் ஆஃப் ஹிஸ்டரியை தான் வந்து narendra modi வந்து ஒத்த அமுக அமுகிறார், ஒரே அமுக அமுகி அடிச்சு விடு நீ பிரதமர்.
ம் ம்
அதுக்கு தான் வந்து ஹிட்லருடைய பிக் லை தியரி நான் அடிக்கடி சொல்லுவது, பிக் லை தியரி. அந்த பிக் லை தியரினா என்னன்னா, நீங்க எவ்வளவு பெரிய பொய்யை சொல்லணும், எவ்வளவு பெரிய பொய்யை சொல்லணும்னா இவ்வளோ பெரிய அந்தஸ்துல இருக்கிறவர் இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவாரா என்று மக்கள் நினைக்கணும். இது ஹிட்லருடைய தியரி.
ரைட் ரைட் ரைட்.
எப்படிப்பா இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவாரு? இந்தியாவில் உலக பெரிய அந்தஸ்து பிரசிடென்ட் கீழே, பிரசிடென்ட் ஒரு பொம்மை பொறுப்பு தான், ஆனால் அவங்க தான் கான்ஸ்டியூஷனலி பிரைம் மினிஸ்டருக்கு மேலே. ஆனால் பவர் வைஸ் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் மேலே இருக்கார்.
ம் ம்
ஹிட்லருடைய அந்த பிக் லை தியரி என்னன்னா, நீங்க எவ்வளோ பெரிய பொய் எவ்வளோ பெரிய பொய் எவ்வளோ பெரிய பொய் சொல்லணும்னா இவ்வளோ பெரிய அந்தஸ்துல இருக்கிற இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவாரா என்று மக்கள் நினைத்து அதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும்?
ம் ரைட்.
இவ்வளோ பெரிய அந்தஸ்து இருக்கிறவர் இவ்வளோ பெரிய பொய் சொல்லுவாராங்க, ரிசல்ட் என்னவா இருக்கும், மக்கள் நம்புவாங்க.
ரைட்.
பிரைம் மினிஸ்டர் சொல்றாருப்பா. இதுதான் வந்து மனிதனுடைய சைக்காலஜியை புரிஞ்சு வச்சுக்கிட்டு பிரதமர் narendra modi, நீங்க எல்லாம் நம்மளாம் நினைப்போம்ல, என்னடா இது இப்படி அம்பலப்படுறாரு, ஆனாலும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா அது பிக் லை தியரி, அதுக்கு ஒரு எஃபெக்ட் உண்டு, அதை நம்புறாரு அவர்.
ம்.
இனிமே அந்த எஃபெக்ட்ல நம்ம கிடைக்கும். அப்போ 1990ல சின்னப்பரெட்டி கமிஷன் வந்து ரீஅஃபார்ம் பண்ணி அவங்க பேக்வேர்ட் கிளாஸஸ்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது வீரப்ப மொய்லியுடைய congress கவர்மெண்ட் வந்து அஃபீஷியலாக கேட்டகரி 2ல 1994ல முஸ்லீம்களை இன்க்ளூட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அவங்களோட எஜுகேஷனல் சோஷியல் பேக்வேர்ட்னஸை கருத்தில் கொண்டு.
ம்.
அப்போதான் 2B கேட்டகரியில முஸ்லீம்களை Buddhist schedule caste converts to Christianity இவங்களெல்லாம் சேர்த்து 4% ரிசர்வேஷன்ல 2% முஸ்லீம்களுக்கு, மிச்ச 2% வந்து புத்திஸ்டுக்கும் எஸ்சில இருந்து கிறிஸ்டியானிட்டிக்கு வந்த எஸ்சிஸ்க்கும், எஸ்சி இதுல இருந்து கிறிஸ்டியானிட்டிக்கு வந்த கிறிஸ்டியன்ஸுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ரைட்.
அதுக்கப்புறம் interim order supreme court set பண்ணி 1994 செப்டம்பர் 9 கர்நாடகா கவர்மெண்ட்டை வந்து நீங்க கேப் பண்ணுங்க 50%க்குள்ள எல்லாரையும் அப்படின்னு சொல்லும்போது செப்டம்பர் 17 1994 கவர்மெண்ட் வந்து எல்லா கோட்டாவையும் ரெடியூஸ் பண்ணுது.
ம்.
ஆனா முஸ்லீம் கோட்டாவை அந்த 4%க்குள்ள 2B கேட்டகரியில் 2% முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி 2B கேட்டகரியில் கொண்டு வந்து டோட்டலாக புத்திஸ்ட்லேருந்து புத்திஸ்டுக்கும் எஸ்சிலேருந்து கிறிஸ்டின்ஸ் ஆனவங்களுக்கும் கணக்கு பண்ணி 4% முடிக்குது 1994.
ம்.
பட் 1994 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பிப்ரவரி 14 95 இன்னைக்கு யாரோட கோலிஷன்ல இருக்கிறாங்களோ HD தேவகவுடாவுடைய ஆட்சி வருகிறது. 1995 தேவகவுடா தலைமையிலான ஜனதாதள் ஆட்சிக்கு வருகிறது. இதே முஸ்லீம் கோட்டா 4% 32% கோட்டா ஓபிசிக்குள்ள அண்டர் கேட்டகரி 2Bல கொண்டு வந்தது தேவகவுடாவுடைய கவர்மெண்ட் நடைமுறைப்படுத்தியது.
ம். ம்.
கவர்மெண்ட் ஆணைப்படி நீதிமன்ற உத்தரவின்படி congress கவர்மெண்ட் அதை செட் பண்ணது, அதை நடைமுறைப்படுத்தியது இன்னைக்கு தேவகவுடாவுடைய கவர்மெண்ட்.
தேவைப்படாது. ரைட்.
இந்த பக்கம் இவங்களுடைய தேவகவுடா கவர்மெண்ட், அந்த பக்கம் from the very beginning we are clear on the Muslim reservation of 4%. யாரு? சந்திரபாபு நாயுடு சொல்லிக்கிட்டே இருக்கிறார்.
அதான்.
அங்க போயிட்டு இல்ல நாங்க ஒத்துக்க மாட்டோங்கிறாங்க. ஒத்துனா கூட்டணி வெளியே வா, நீங்க தான் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஆச்சு, எல்லாமே ஒன்னா தான் இருக்கணும்னு சொல்றவங்க தானே.
ம்.
கொள்கை கூட்டணியில வந்து ஏன் மாறுபடுறாரு, வெளியே வர சொல்லு.
ம்.
4% வந்து நீங்க மத்ததுல அட்ஜஸ்ட் பண்ணி போலாங்க. நீங்க எதை அன்கான்ஸ்டிடியூஷனல் நீங்க கட்சியுடைய கொள்கை ரீதியா உறுதியா இருக்கிறீங்களோ அது அன்கான்ஸ்டிடியூஷனல். அப்ப அன்கான்ஸ்டிடியூஷனல் ஒருத்தர் கிளைம் பண்றான் பாரு, சந்திரபாபு நாயுடு வெளியே அந்த கூட்டணியில இருந்து.
ம்.
இங்க அன்கான்ஸ்டிடியூஷனல் கொடுத்தது யாரு? congress கவர்மெண்ட் கொடுத்துரும். நீங்க போய் பேசிட்டு இருக்காரு பிரதமர். அங்க அன்கான்ஸ்டிடியூஷனல் கொடுத்தது இன்றைக்கு எந்த ரேவண்ணாவை நீங்கள் பாதுகாத்து அவருக்கு போடுற ஓட்டு என்ன பலப்படுத்துன்னு சொல்றீங்களோ அந்த ரேவண்ணாவுடைய கட்சி, அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய கட்சி, கிட்னாப் கேஸ்ல உள்ள போயிட்டு வந்த அந்த ரேவண்ணாவுடைய கட்சி.
தேவை. ம்.
இப்ப இப்படி எல்லா இடத்திலும் அம்பலப்படும், சும்மா கொஞ்சம் நெஞ்சம் அம்பலப்படலை. அப்ப Modi யுடைய பிக் லை தியரி அதான் இங்க பார்க்கணும்.
அதுல இருந்து பின்வாங்கிறதுக்காக தானே பார்க்க முடியுது. இப்போ 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. தான் சொன்ன கருத்து வந்து இப்போ பின்வாங்கிறதா தானே பார்க்க முடியுது. ஏன், என்ன காரணம்?
But the damage is already been done.
ம்.
உங்களுக்கு என்னங்க வேணும்? Modi க்கு ஓட்டு வேணும், அவ்வளவுதான்.
அவருக்கு ஒரு நீங்க நல்லா கவனிங்க, இவருடைய கதை எப்படின்னா அந்தந்த ரூட்ல போற பஸ் மாதிரி தான்.
ம்.
அங்கங்க அந்தந்த ஊர்ல என்னென்ன பேசணும், எந்தெந்த ஊர்ல எங்க எந்த ஊர்ல மங்கி கேப்பை மாட்டணும், எந்த ஊர்ல சிங்கு தொப்பியை போடணும், எந்த ஊர்ல குல்லா போடணும், எந்த ஊர்ல கச்சிப் கட்டணும், இதை அப்படியே நேக்கு பண்ணி எந்தெந்த நீங்க இப்ப தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட பல முறை 4-5 முறை வந்தார் எலெக்ஷன் டைம்ல, 5 முறை கிட்ட வந்து பயங்கரமா பேசினார்.
ரைட். ம் ம்
இங்கு எங்காவது ஒரு இடத்தில் மதத்தை பற்றி பேசுவதற்கு தெம்பும் திராணியும் ஆற்றலும் இந்த பிரதமர் மோடிக்கு இருக்குதா? பேச மாட்டார், இருக்கிற ஓட்டம் வராது.
ம்
அப்ப என்ன, ஏன் இங்க பேச வேண்டியது? ஏன் நீங்கள் பீகாரில் என்ன பொய்யை பேசினீர்களோ, ஆக்ராவில் என்ன பொய்யை பேசினீர்களோ, ராஜஸ்தானில் என்ன பொய்யை பேசினீர்களோ, தெம்பெடுத்து போய் தென் மாநிலங்களில் ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தெலுங்கானாவில் என்ன பொய்யை பேசினீர்களோ. நான் என்ன கேட்கறேன்னா, இவர் ஏன் இதை பேசுறாரு, ஏன் இதை பேசுறாரு, எல்லாருக்கும் கொஸ்டின் வருது இல்லை. ஆந்திராவிலே ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் வந்து ஆந்திராவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெலுங்கானாவை பிரிக்கும் போது, ஏன்னா தெலுங்கானாவோட ஹைதராபாத் போயிருக்கு, அப்போ ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் வந்து ஆந்திரா கொடுக்கணும், ஏன்னா ஹைதராபாத் அங்கே போயிருந்தால நம்மளுக்கு ரெவென்யூ லாஸ் இருக்குது, ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்னு 2014 ராஜ்யசபாவில் பேச்சு எழும் பொழுது மரியாதைக்குரிய இந்தியாவின் தலை சிறந்த பிரதமர்களில் ஒருவராக இருந்த உலகின் தலை சிறந்த பொருளாதார வல்லுநர் மன்மோகன் சிங் அவர்கள் 5 இயர்ஸ் நம்ம வந்து special category status if we re-elected will give அப்படின்னு சொன்னார்.
ம் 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 ம்
நம்ம 2014 ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகள் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் ஆந்திராவுக்கு கொடுப்போம் அப்படின்னார். உடனே வெங்கையா நாயுடு எந்திரிச்சு, அதுல 5 வருஷம் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ், நாங்கள் வந்தால் 10 வருஷம் கொடுப்போம் அப்படின்னார்.
ம். ரைட்.
அதுக்கடுத்து உடனே ஒரு மாசத்துல வந்து பிரதமர் narendra modi திருப்பதிக்கு வருகிறார்.
ரைட்.
இந்துக்களின் புனித மண்ணான திருப்பதிக்கு வருகிறார். நாங்கெல்லாம் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா அவங்க கஷ்டம் எனக்கு புரியுது, ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுப்போம் என்று பேசுகிறார். அதே தெலுங்கு அங்கதான் வந்து இறங்குறாரு. இப்ப இந்த போன மாசத்துல அதே திருப்பதிக்கு வந்து இறங்குகிறார்.
ம் ம்
ஒரு வார்த்தை ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸை பத்தி இல்லை, ஆனா அங்கதான் பேசுறாரு. இந்த முஸ்லீம்கள் வந்து congress வந்து உங்களை பாலாப்படுத்திட்டு ராமர் கோயிலில் வந்து பாபர் பூட்டை போட்டுவார்கள், அங்கதான் பேசுறாரு. இப்ப பேச்சு எதை பேசணும்?
ம் ம்.
நீ ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
ரைட்.
மக்கள் அதை கேள்வி கேட்கக்கூடாது.
ம்.
பின் வாங்குறதும் முன்ன போறதும் எதுக்கு அப்படின்னு சொன்னா உங்களை பிஸியா வச்சிருக்கணும். Take a particular community, target them and find fault on them for everything that goes wrong. இது கோயபல்ஸுடைய தத்துவம்.
Right.
Take a particular community, target them, fix பண்ணிடு அவங்கள, find fault on them for everything that goes wrong.
okay.
இதான் காரணம். இதான் முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவான், முஸ்லீம்கள் பொருளை பெற்றுருவான், முஸ்லீம்கள் தாலியை பறிச்சு கொடுத்துருவான், முஸ்லீம்கள் 2 மாடு இருந்தா ஒரு மாடை எடுத்துக்குவான், முஸ்லீம்கள் பாபர் ராமர் கோயிலில் பாபர் மசூதி போட்டு ஒரு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. அறிவுள்ள பச்சை குழந்தை, வரலாற்றை படிக்கின்ற ஒரு பச்சை குழந்தை கூட கர் என்று துப்பிவிடும். அப்படி ஒரு உதாரணம் என்னன்னா, ஷாபானு கேஸ்ல வந்து ராஜீவ் காந்தி முஸ்லீம்களை திருப்திப்படுத்துவதற்காக சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை எதிர்த்து சட்டம் இயற்றி கொடுத்தார்.
ம் ம்
ஜீவனாம்சம் வழக்குல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஷாபானுக்கு கொடுக்கணும்னு சொல்லுச்சு, முஸ்லீம்கள் தரணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தா இவர் வந்து ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணி சட்டத்தையே மாத்தி என்ன பண்ணிட்டாரு, கொடுத்தாரு. இதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அமைந்ததுதான் பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயில். முஸ்லீம்களை திருப்திப்படுத்துவதற்காக congress என்ன ஒரு கற்பனை வளம். இந்த அறிவில் பாதியை கால்வாசிய நீ நாட்டை முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தி இருந்தனா, அடுத்தவனை பழி சொல்றதுக்கு, congress ஐ கேவலப்படுத்துறதுக்கு, இந்து மக்களையும் முஸ்லீமையும் பிரிச்சு விடுறதுக்கு நீ பயன்படுத்தின அறிவை 10% ஏதாவது நான் நாட்டுடைய முன்னேற்றத்தை பயன்படுத்தினா இந்தியா முன்னேறி இருக்கும், நீங்களும் நானும் கஷ்டத்தை வெளியே வந்திருக்கலாம்.
ரைட்.
எப்படி உதாரணம் பாருங்க. இந்த மாதிரி ராமர் கோயில்ல பாபர் பூட்டை பூட்டிடுவாங்க. இந்த உதாரணம் எவ்வளவு அபத்தமானது. ஏன்னா இஸ்லாமியர்களுக்குள் ஷாபானு என்பவள் ஒரு முஸ்லீம், அவளுடைய கணவரும் முஸ்லீம், ரெண்டு பேருக்கும் மத்தியிலே ஒரு பிணக்கு ஏற்படுகிறது. அந்த இரண்டு பேரும் தன்னுடைய பிணக்கை தீர்ப்பதற்கு உச்சநீதிமன்றம் செல்கிறார்கள். உச்சநீதிமன்றம் கருத்தை சொன்னதும் இரண்டு முஸ்லிம்களுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனையில் முஸ்லிம்களுடைய ஷரியத் சட்டத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு முஸ்லிம்களுக்குள்ளே ஒரு தீர்ப்பு கொடுத்தார்கள்.
ம் ம் ரைட்.
அதை முஸ்லிம்களுக்குள்ளேயே ஒரு பெரும் பிரிவினர் கொண்டு போய் எங்க முஸ்லிம் சமூகத்துக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனையை வந்து இந்த தீர்ப்பை ஏற்படுத்திருச்சு, முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரச்சனையை தீர்த்து தாருங்கள் என்று முஸ்லிம்களே கோரிக்கை வைத்தார்கள்.
ம்
முஸ்லிம்களுக்காக முஸ்லிம்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முஸ்லிம்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்தார் ராஜீவ்காந்தி. பாபர் மசூதி அப்படியா? இந்தியாவே திரும்பி பார்த்த, சொல்ல போனால் உலகமே உற்று பார்த்த ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை வித்திட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சின்னத்தின் இடிப்பு அது. அதுல பெரிய கிளாஷ் நடந்து பிரச்சனையாகி அது பல 20 ஆண்டுகளுக்கு மேல வழக்கு நடந்து அந்த வழக்கின் தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தீர்ப்பு வரும்போது என்னென்னலாம் சொன்னார்கள் என்பதெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்கள். என்னன்னா, இதை கொண்டாடுறதுக்கும் யாரும் வெளியே வரக்கூடாது, இதை வந்து துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கும் யாரும் வரக்கூடாது, தீர்ப்பை கொண்டாடுவதற்கும் வரக்கூடாது, தீர்ப்பை எதிர்ப்பதற்கும் யாரும் வரக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து ஒரு டிஸ்கிளைமர்லாம் போட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்து இந்தியாவில் வாழக்கூடிய உலக அளவில் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தில் முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு இந்தியா என்கின்ற எவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டில் எல்லோரும் அமைதி காத்து நீதித்துறை நீதியை தலைவணங்கி முதலில் ஏற்கிறோம் என்று ஏற்று முடிந்துவிட்ட விஷயத்தை எப்படி கிளப்பினார் பார்த்தீங்களா?
ம் ரைட். இப்போ வந்துட்டு ராமர் கோயிலுக்கு போறவங்க தான் கிண்டல் பண்றாங்க, ராமர் கோயிலை ராமரை ஆதரிக்கிறவங்கள கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று கூட பேசியிருக்கிறாரு.
இதே தான் என்னங்க, மோடியை எதிர்ப்பவர்கள் கடவுளை எதிர்ப்பவர்களைப் போல, bjp எதிர்ப்பவர்கள் தேசத்தை எதிர்ப்பவர்களைப் போல.
ம் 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 ரைட்.
உண்மையிலேயே இதுல சிக்கல் யாருன்னா இந்துக்களுக்கு தான்.
ம்
உண்மையிலேயே நம்ம கூட இருந்து இப்போ நீங்களும் ஒரு இந்துவா இருப்பீங்க, எல்லாரும் நான் முஸ்லீம், மற்ற வந்து இந்துவா இருப்பாங்க. இந்து சகோதரர்கள் தான் பெரிய கிரிட்டிக்கல். ஏன்னா மோடியை விட அதிகம் கடவுள் பக்தி உள்ளவங்க எனக்கு தெரியும். இந்து மதத்துல நேர்மையா இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ம் ம் ம்
எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா அவங்களுடைய கடவுள் பக்தி நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்த வைக்கும். அவ்வளோ கடவுள் பக்தி. அப்ப நீ, ஆனா அவங்க மோடியை கடுமையா எதிர்ப்பாங்க.
ம் ம்
அப்ப நீ இவனை வந்து இவரை ஆன்டி ஹிந்துங்கிறியா? நீ உன்னை எதிர்த்தா வந்து கடவுளை எதிர்க்கிற அர்த்தமா?
ரைட்.
உன் கட்சியை எதிர்த்தா வந்து மதத்தை எதிர்த்த மாதிரி அர்த்தமா? அந்த மதத்தின் மீது எவ்வளவு பிடிப்பு இருக்குமோ, அந்த மதத்தின் கடவுள் மீது, எந்த மதமோ, இந்த மதமோ கிறிஸ்தவ மதமோ இஸ்லாமிய மதமோ, அந்த மதத்தின் மீது எவ்வளவு ஒரு மனிதனுக்கு பிடிப்பு இருக்குமோ, அந்த மதத்தின் கடவுளின் மீது எவ்வளவு ஒரு மனிதனுக்கு பயம் இருக்குமோ, அந்த அளவு அவன் நேர்மையா இருப்பான்.
ம்
உனக்கு இருந்திருந்தா தான் நீ நேர்மையா இருந்திருப்பிய, உனக்கு அது இல்லை. அப்போ இது எப்படின்னா, நேக்கா ராமர் கோவில் என்கின்ற அந்த ராமர் கோயில் திறப்பு என்பது it is a political ஈவெண்ட்னு சொன்னதே யாருன்னா 4 சங்கராச்சாரி ஒரு சங்கராச்சாரி தான்.
ரைட்.
பிரான் பிரதிஷ்டா செஞ்சது தப்புன்னு சொன்னது யாரு?
ம்
சந்தோஷ் சொன்னாரா? Aleem AlBuhari சொன்னாரா? இல்ல சாண்டி சொன்னாரா? நம்ம யாருமே சொல்லல. இந்து மதத்தினுடைய அத்தாரிட்டியாக ஆதி சங்கராச்சாரியார் அவர்களால் 4 இடங்களில் வந்து சங்கர மடங்கள் நிறுவப்பட்டது இந்தியாவிலே, உத்தரகாண்டிலே, குஜராத்திலே, இப்படி 4 இடத்துல டைமண்ட் மாதிரி. ஏன்னா அது இந்தியா முழுக்க கவர் பண்ணி வரணும் அப்படின்னு வச்சாங்க.
ம்
அதில் ஒரு சங்கராச்சாரி, உத்தரகாண்டுடைய சங்கராச்சாரி சொல்கிறார், this is a political event.
புறக்கணிச்சாங்க எல்லாம்.
கோயிலை புறக்கணிக்கல, ராமரை புறக்கணிக்கல, உன் அரசியல் நிகழ்ச்சியை புறக்கணிச்சாங்க.
ம்
நீ என்ன செய்யற?
ரைட்
கடவுளையை புறக்கணிச்சிட்டாங்க. இந்த நேக்கத்தான் வந்து, இந்த நேக்க வடநாட்டு புரிஞ்சிச்சா இல்லையா தேர்தல் ரிசல்ட் தெரியும்.
ரைட்.
இந்த நேக்க புரிய வைக்கிறது தான் நம்முடைய வேலை.
ம்
அப்போ உன்னை விட, மோடியை விட, modi தான் ஒரு ஆளே கிடையாது இந்து மதத்துடைய பக்தியில, என் நண்பர்களுக்கு மத்தியில.
ம்
அவர்கள் still they are very clear opposers of BJP and Narendra Modi. ஏன்னா அவங்க உண்மையான இந்துக்கள், உண்மையான இந்துக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க.
ம்
உண்மையான இந்துக்கள் எல்லோரும் நேசிக்கக்கூடிய இந்துக்கள், உண்மையான முஸ்லீம்கள் எல்லோரும் நேசிக்கக்கூடிய முஸ்லீம்கள். நீ வேணா அஜ்மல் கசாப்ல இருந்து டெரரிஸ்ட்லாம் கூட வச்சுக்க, அவன்லாம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட். ஸோ எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அந்த பக்கம் போ. நம்ம வந்து நடுநிலையான ஆட்கள் எல்லாம் நம்ம கூட இருக்காங்க. இவங்க தான் பெரும்பான்மை. அதே constitute the maximum majority of our India. அப்போ அவர் சங்கராச்சாரி என்ன சொல்றாரு, பிரான் பிரதிஷ்டா அப்படின்னா என்னன்னா உயிர் கொடுத்தல்.
ம்
ஒரு கோயிலை முழுமையாக கட்டி முடித்து விட்டு, ஏன்னா கோயிலுடைய அவர் உதாரணம் சொல்றார், கோயில் கலசம் என்பது முடி மாதிரி, கடவுளுடைய முடி மாதிரி, அதனுடைய வலது பக்கம் பில்டிங் என்பது கை மாதிரி, இடது பக்கம் கை மாதிரி, கால் மாதிரி அப்படின்னு உதாரணங்கள் சொல்லிட்டு சொல்றாரு. இது முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய கடவுள் ராமருக்கு வந்து உயிர் கொடுக்கணும்.
ம்
எல்லா பிரான் பிரதிஷ்டாவும் அப்படிதான். அப்படி கொடுக்கும்போது தான் முழுமையான, எப்படி ஒரு குறைப்பிரசவமா இல்லாம முழுமையா கை காலெல்லாம் வளர்ந்த ஒரு சிசுக்கு தானே வந்து உயிர் கொடுத்து வெளியே வரும். அந்த மாதிரி பிரான் பிரதிஷ்டா என்பது அங்கு உள்ள இருக்கிற கடவுளுக்கு முழுமையாக கட்டப்பட்ட கோயிலில் இருந்து தான் உயிர் கொடுக்கணும். முழுமையா கட்டியே முடிக்காம தேர்தல் வருதுங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க திறப்பது இந்து மதத்துக்கு விரோதம்.
ம் ம்
அப்ப இப்படி இருந்தும் நீங்க இதை ஏன் செய்யறீங்க அப்படின்னா இது ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட் என்று சொன்னது சங்கராச்சாரி. நம்மளா சொன்னோம். அதனால் புறக்கணித்தார்கள் எல்லாருமே. ஏன் புறக்கணிச்சாங்க?
ம்
இது மதம் சார்ந்ததல்ல, இது நம்பிக்கை சார்ந்ததல்ல, இது பக்திக்குரியதல்ல, இது மோடியுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட். இதனுடைய உச்சகட்டம் என்ன அப்படின்னா, அந்த சங்கராச்சாரியாவே ஆன்டி இந்துன்ட்டானுங்க bjp ட்ரோல் மாஃபியா சேர்ந்து.
ரைட்
bjp ட்ரோல் மாஃபியாலாம் சேர்ந்து ஆதி சங்கராச்சாரியார் வந்து இவங்க எல்லாம் மதத்தை காப்பாத்துவாங்கன்னு நினைச்சு எங்க மடத்தை விட்டு போனார், 4 சங்கர மடத்தை. அதுல உள்ள சங்கரா இன்னொரு படி மேல என்ன பண்ணிட்டானுங்க, அஜ்மீர் தர்கால வாங்கி தின்னவன் வந்துட்டானுங்க.
ரைட்.
அவர் பிரஸ் மீட் வச்சு புலம்புறாரு, முஸ்லீம்கள்கிட்ட 20 லட்சம் வாங்கிட்டேன்னு சொல்றாங்க, நான் எந்த காலத்திலேயே வாங்கியிருக்கேன் காசு, அது பரவாயில்ல, நான் அஜ்மீர் தர்காவுக்கு போனேங்கிறாங்க, நான் அஜ்மீருங்கிற ஊருக்கே போனதில்லை, நான் எங்க இந்த தர்காவுக்கு போவேன், அப்படி போனா என்ன தப்புங்கிறாரு.
ம் ரைட்.
எப்படி கொண்டு வந்தாங்கன்னா அப்படி போனேன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் யாரும் எந்த மதத்தினரையும் யாரும் வந்து கேலி செய்யவும் இல்லை, இழிவுபடுத்தவும் இல்லை. இது எப்படின்னா வேண்டுமென்றே சீண்டி பாகிஸ்தானை பேசுவதை போல, பாகிஸ்தானை பேசிட்டு போய் நம்மளுக்கு என்ன போச்சு, பேசுவது போல பேசி அப்படி இஸ்லாமியர்கள் வம்பு இழுப்பாங்க.
ம் ம்
இவன் வந்து இஸ்லாமியர்களை வம்பிழுக்கிறாங்களேன்னு பதில் கொடுப்பான். அப்ப பாகிஸ்தான் உனக்கு கோவம் வருதா அப்படின்வான்.
ரைட்.
அதே மாதிரி வேண்டுமென்றே ராமர் என்ற ஒரு கடவுளின் அவதாரத்தை, ஒரு கடவுளை வந்து அப்படியே நேக்கா லாக் பண்ணி கொண்டு வந்து தேசபக்தி அப்படின்னு கொண்டு வந்து அது bjp ஆதரவா மாட்டி அப்படியே நம்மளை இழுப்பான். அதை நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா அவன் இந்துவா இருந்தாலுமே இவன் ராமர் விரோதி, இவன் ராமர் இருக்குது.
ம்
சொல்ல போனா பண்டித் குடும்பத்தில் வந்தவர்கள் ஜவஹர்லால் நேருவும் rahul gandhi யும் அப்படி பார்த்தா இந்து மதத்துல இருந்து அவங்களே வந்து ஒருத்தன் bjp not practising Hindu, என்ன பிராக்டிசிங் அட்வொகேட் மாதிரி is not a practising Hindu. இதெல்லாம் யார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறது?
ம் Right right.
So அந்த மாதிரி மதத்தை வைத்து உள்ளே பிணைந்து அதை வந்து ரொம்ப நேக்கா ஹிட்லருடைய டீச்சிங்ஸில் வந்து அந்த டீச்சிங்ஸ் வாயிலாக மக்களை லாக் பண்ணி இதிலிருந்து நம்ம ஓட்டை பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த தேர்தல் தான் நான் சொன்னேன், எப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கு செல்லும் பொழுதும் அந்த மாநிலத்தில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு ஸ்டீல் பிளான்ட் ஒன்று வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க ஆந்திராவில்.
ம்
இப்போ போனால் கேட்பாங்க, 9 வருஷம் ஆய்வு பண்ணிட்டு கடந்த 2023 வந்து இந்த ஸ்டீல் பிளான்ட் வந்து பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த எங்கே ஏங்க அந்த ஸ்டீல் பிளான்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல.
ம்
ஸோ ஆக்கப்பூர்வமாக இவர்கள் அளித்த, நீங்கள் ஆரம்பத்துல 2014 எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்பு பணம் எங்கே, 15 லட்சம் எங்கே, கருப்பு நீ காட்டுறேன்னு சொன்ன சைனாக்கு காட்டுறேன்னு சொன்ன செவந்த கண்ணு எங்கே, 32 இடத்துக்கு பேரை மாற்றிட்டு போயிட்டான் அருணாச்சல பிரதேசத்தில், லடாக்ல நம்ம பகுதியை காணோம், நீ காட்டுறேன்னு சொன்ன சிவந்த கண்ணு எங்கே, காஷ்மீரில் அமைதி நிலைநாட்டிடுவோன்னு சொன்ன 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் எலெக்ஷனே நடத்துற, இன்னும் நீ ஏங்க கண்டெஸ்ட் பண்ணல காஷ்மீரில்?
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி 1000 கேள்விகள். Give me 50 days, burn me alive if I am wrong, 50 நாள் கொடுங்க, நான் தப்பாக இருந்தால் என்னை கொளுத்தி போட்டுருங்கன்னு டிமானிட்டைசேஷன் சொன்னேன். இன்னும் பண மதிப்பிழப்பீடு ஏற்படுத்திய தாக்கத்திலிருந்து நான் வெளியே வரல.
ம் ம்
எனக்கு பர்சனலாக ஏற்பட்ட பொருளாதார சேதங்களிலிருந்து நான் வெளியே வரல. என்ன மாதிரி நிறைய நண்பர்கள் வெளியே வரல. நான் தப்பாக இருந்தால் எனக்கு கொளுத்து தப்பு தான், நீ கொளுத்தலாமா உன் உயிரோட? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் வரும். இவர் எழுப்பிய, இவர் கொடுத்த வாக்குறுதிகள், இந்தியாவை வந்து விஸ்வகுருவா மாற்றுவேன் அப்படின்னாரு. என்னத்தை மாற்றினாரு? இந்தியர்களுக்கு வந்து ஒரு ஏசியன் கண்ட்ரியினுடைய ஒரு ஆய்வறிக்கை வந்தது. ஆசியா நாடுகள்லேயே வந்து மக்கள் வாழறதுக்கு ஆசைப்படுற நாடுகள்ல பட்டியலில் சைனா வந்துருச்சுங்க 4.68%.
ம்
இந்தியா 0.68 பின்னால் நிற்கிது. எங்க போச்சு? என்னத்த விஸ்வகுரு, என்ன பண்ணீங்க நீங்க இந்தியாவை?
ரைட்.
அப்போ ஒரு சுழற்சி அடிப்படையில் வரக்கூடிய G20 மாநாடை நடத்திட்டு நாங்கள் வந்து ஒரு பெருசாக சாதிச்சிட்டோம் அப்படின்னு ஏழைகள் வாழக்கூடிய பகுதியெல்லாம் வந்து பேப்பர் போட்டு ஒட்டி அதெல்லாம் மறைச்சி இதெல்லாம் பண்ணீங்க. ஸோ மக்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களின் மீது கேள்வி கேட்டு விடுவார்கள் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஊருக்கு செல்லும் பொழுதும் ஒவ்வொரு மத பிரச்சனையை கிளப்புகிறார். எல்லாம் முடிஞ்சு போச்சா உடனே ஒரு பேட்டியை கொடுங்க, வாங்க வாங்க பேட்டியை கொடுத்துட்டு, நான் என்னைக்குமே அப்படி பேசினது இல்லைங்க, அப்படி பேசினா நான் வந்து உடனே தகுதி எழுந்துருவாங்க. லாஸ்ட்டாக ஒரு 2 கண்ணீர், எங்கள் அம்மா ஏன் தான் என்ன பெற்றாங்களோ அப்படின்னு. நாம வந்து இந்த இருக்கிற வரைக்கும் இவ்வளோ பவராக இருந்துட்டீங்க, உங்களை எதிர்த்து கேள்வி கேட்ட எல்லாரையுமே. ஏன்னா சமீபத்தில் வந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியானது. அந்த ஆய்வறிக்கையில இந்தியாவில் எந்த அளவிற்கு வந்து சுதந்திரங்கள் பறிபோய் கொண்டிருக்கிறது, மக்களுக்கு வந்து குறிப்பாக ஃப்ரீடம் ஹவுஸ் செய்த ஒரு ஆய்வின் அடிப்படையில் ஃப்ரீ அப்படிங்கிறதுல இருந்து இந்தியா வந்து பார்ட்லி ஃப்ரீயாக மாறி இருக்கிறது.
ம் ம் ம்
முழு சுதந்திரமாக இருந்த ஒரு நாடு, ஒரு என்ஜிஓ ஃப்ரீடம் ஹவுஸ் அப்படிங்கிற என்ஜிஓ வந்து டவுன் ரேட் பண்ணியிருக்கு இந்தியாவை. ஃப்ரீனா நம்ம இருக்கும்போது, congress இருக்கும்போது ஃப்ரீயாக இருந்தது, இப்போ அது பார்ட்லி ஃப்ரீயா. அதுக்கு குறிப்பாக என்னன்னா expressions of dissent by the media, academics, civil society groups and protesters.
ம்
Media உங்களை எதிர்க்குதா நசுக்கு, அகாடமிக்ஸ் உங்களை எதிர்க்கிறாங்களா கொண்டு போட்டு தூக்கி போடு. கௌரி லங்கேஷ், கல்புர்கி, நரேந்திர தபோல்கர் யாரா இருந்தாலும் சரி தூக்கி போடு, கொண்டு தூக்கி போட்டுரு. சிவில் சொசைட்டி குரூப்ஸு, ப்ரொடெஸ்டர்ஸ். ஒரு ப்ரொடெஸ்டர்ஸ் வந்து நான் என்னுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு பிளக்கார்டு ஒன்று இருக்கு டெல்லியில வந்து, Twitter storm in support of farmers protest is not sedition அப்படின்னு தூக்கிட்டு இருந்தார்.
ம் ம் ம்
ட்விட்டர்ல வந்து ஒரு ட்வீட் போடுறோம் ஃபார்மர் ப்ரொடெஸ்ட்டை சப்போர்ட் பண்ணி, அது என்ன செடிஷனா, அது என்ன தேச விரோதமா? ஆனா அந்த அளவுக்கு அந்த தேசத்தை வந்து கொண்டு வந்து நசுக்கி நிறுத்திட்டாங்க.
ரைட்.
நீங்க ஹிட்லர் இப்படிதாங்க எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பான். வரலாறு அப்படியே சும்மா பக்காவா பொருந்தி போகுது. ஹிட்லர் பொழுதுக்கு நீங்க மேடையில் நின்று அழுதுகிட்டே இருப்பான்.
ம் ம்
எப்பவுமே ஒரு சாதனையாளன், ஒரு கட்சுள்ள வந்து ஒரு ஆம்பளை வந்து அழ வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நல்லா ஆட்சி பண்ணிருந்தீங்கன்னா அழ வேண்டிய அவசியம் கிடையாது. கடந்த ஆண்டு மார்ச்சிலே ரிப்போர்ட்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ், நான் எல்லாருக்கும் பழக்கமான பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்த RSF என்று சொல்வார்கள், ரிப்போர்ட் சான் பிரான்சிஸ் என்று சொல்வார்கள், உலக அரங்கிலே அங்கீகரிக்கப்பட்டது.
ம்
அவன் வந்து இந்தியாவை சைனா, ரஷ்யா, ஈரான், சவுதி அரேபியாவோட சேர்த்துட்டான்.
ரைட்
இதெல்லாம் மதங்கள் மற்றும் வந்து ஹார்ட் கோர் பேஸ் உள்ள கண்ட்ரிஸோட சேர்த்து எதுலன்னா list of press freedoms worst digital predators கண்ட்ரில இந்தியாவை சேர்த்துட்டான்.
ரைட். ம் ம்
ஒஸ்ட் டிஜிட்டல் பிரெடேட்டர்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட்ல வந்து இந்தியாவை சேர்த்து, குறிப்பாக வந்து டிஜிட்டல் டெக்னாலஜியை இவர்கள் to spy and harass journalist, ஜேர்னலிஸ்டை spy பண்றதுக்கும் அவங்களை ஹராஸ் பண்றதுக்கும் டிஜிட்டல் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி இந்தியாவை ஒஸ்ட் டிஜிட்டல் பிரெடேட்டர் லிஸ்ட்ல RSF சேர்த்து இருக்குது.
ம்
பத்திரிகையாளர்களுக்கு மத்தியிலே பிரபலமான ஒரு அமைப்பு அது. அப்ப அதே RSF வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டுடைய ரிலீஜியஸ் ஃப்ரீடம் மானிட்டர், யூஎஸ் கவர்மெண்ட்டுடைய அரசின் கீழே செயல்படக்கூடிய ரிலீஜியஸ் ஃப்ரீடம் மானிட்டர் என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்தியாவை கண்ட்ரீஸ் ஆஃப் ஸ்பெஷல் கன்சர்ன், சிறப்பு கவனத்தோடு பார்க்க வேண்டிய நாடுகள் பட்டியல சேர்க்கணும்.
ம் ரைட்
ஏன் அப்படின்னு சொன்னா யாரோட சேர்த்து? China, Pakistan, North Korea, Saudi Arabia, Russia.
Right.
இந்த லிஸ்ட்ல வந்து இந்தியாவை சேருங்க. நம்மளாம் பெருமையா இருந்தாங்க ஒரு காலத்துல. மேல இப்ப தூக்கிட்டு வந்து நம்மள கீழே இருக்கிற நாடோட சேர்த்து விடுறானுங்க இவனுங்க.
ம்
எதுக்கு அப்படின்னா, it noted that religious freedom had improved globally. உலக அரங்கில் மத சுதந்திரம் உயர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில், but singled out India for seeing a sharp downward turn.
Okay.
அப்படியே இந்தியாவில தான் அப்படியே ஷார்ப்பா டவுன்வர்ட் டர்ன் ஆயிருக்குது மத சுதந்திரம்.
ரைட்.
அதனால இந்தியாவை நீங்க வந்து கண்ட்ரிஸ் ஆஃப் ஸ்பெஷல் கன்சர்ன்ல கொண்டு வரணும்னு யூஎஸ் ரிலீஜியஸ் ஃப்ரீடம் மானிட்டர் சொல்கிறது. அதே மாதிரி கடந்த ஏப்ரலிலே இந்தியா 180 நாடுகள் பட்டியலிலே RSF press freedom இண்டெக்ஸ்ல மீண்டும் வர வழிக்கு 142வது இடத்திற்கு சென்றது. அதுக்கு காரணம் குறிப்பான ஒரு உதாரணத்தோடு சொல்லியது. இந்தியாவில் லாங்கஸ்ட் எலக்ட்ரானிக் கர்ஃபியூ உள்ள மாநிலமாக காஷ்மீர் இருக்குது. எலக்ட்ரானிக் கர்ஃபியூ எதுவுமே யூஸ் பண்ண முடியாது, லாங்கஸ்ட் எலக்ட்ரானிக் கர்ஃபியூ. அதே மாதிரி இன்னொரு அதுக்கு ஒரு காரணம், ஆர்மிஸ், ட்ரோல் ஆர்மிஸ் செயல்படுகிறது.
ம்
ட்ரோல் ஆர்மிஸ், அதுல ஹைலைட் வார்த்தை பாருங்க, ஸ்டேட் ட்ரோல் ஆர்மிஸ். அப்படின்னா என்ன? அரசு தரப்பிலிருந்து ட்ரோல் ஆர்மிஸ். எதுக்கு அப்படின்னு சொன்னா எப்படின்னா வெப்பன் ஆஃப் டிஸ்இன்ஃபர்மேஷன்.
ம் ம் ம்
உலக நாடுகள் காரி துப்பி கொண்டிருக்கிறது இந்தியாவை. வெப்பன் ஆஃப் டிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபுல்லா பொய் செய்திகளோட ஸ்டேட் ட்ரோல் ஆர்மிஸ் ரெடியா இருக்கிறான். ஏதாவது ஒரு போட்டீங்களா பொய்யா இருப்பான் அவங்கள. காஷ்மீர்ல என்ன நடக்குதுன்னு கூட வெளியே தெரியாத அளவுக்கு ஒரு லாங்கஸ்ட் எலக்ட்ரானிக் கஃபியோ போட்டு வை.
ம்
அப்போ ஒடுக்கப்படக்கூடிய, நசுக்கப்படக்கூடிய, உரிமை பறிக்கப்படக்கூடிய மக்களுடைய கருத்து வெளியே வராது. அதே நேரம் ஏங்க இப்படி பண்றீங்கன்னு எவனா ஒருத்தன் கேட்டானா ஸ்டேட் ட்ரோல் ஆர்மி ரெடியா இருப்பான். Weapon of disinformation. Kashmir பூத்து குலுங்குகிறது, பியூட்டிஃபுல் காஷ்மீராக இருக்கிறது, அங்க இடம் வாங்கலாம், அங்க பொண்ணு கட்டலாம். சொந்த ஊர்லயே சொந்த ஒரு சென்ட் இடம் வாங்குறதுக்கு துப்பி இல்லாம சுத்திட்டு இருக்கிறோம். சொந்த ஊர் இருக்கா உங்களுக்கு இந்த ஊர்ல?
ரைட்.
அப்ப இந்த மாதிரி இந்த இந்தியாவிலே ஒரு சர்வாதிகாரி, now an autocrat, dictator is in making, அவர் உருவாகி வந்துகிட்டு இருக்காரு.
ம்
இந்தியா அப்படியே அமுக்கி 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 உலக நாடுகளில் எல்லா பட்டியலிலும் இந்தியா வந்து கீழே இறங்கி சென்று கொண்டே இருக்கிறது. இந்த சூழலில் தான் இவர் வந்து நான் யார் இதையும் பறிக்கல, நான் இந்தியா இப்படிலாம் பேசினா நான் வாழவே தகுதி இல்லாதால இருக்கணும்னு அழுகுறார். இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இந்த ஹிட்லர் புக்கை படிக்கும் போது என்னென்னலாம் நம்ம படிச்சோமோ இது எல்லாமே இங்க ரிசம்பிள் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தெளிவாக நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால் தான் இந்த தேர்தல் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாகவும், தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய வாதத்தின்படி இந்த தேர்தலை நாம் தவறவிட்டால் அடுத்து இந்தியாவில் தேர்தலே இருக்காதோ என்கின்ற அச்சம் ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இது கருதப்படுவதற்கு காரணமும் அதுதான். அதனால் தான் modi அழுது கொண்டிருக்கிறார்.
ம்
எல்லா சர்வாதிகாரிகளும் அழுதார்கள், modi யும் அழுகிறார்.
ரைட். இப்போ நீங்கள் காஷ்மீரை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ காஷ்மீரில் ஸ்ரீநகர் தொகுதியில் வந்து இப்போ தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. அதில் போன 2019 தேர்தலில் நான் 14% வாக்கு பதிவாயிருக்கு. இப்போ 36% உயர்ந்திருக்கு. இதை குறிப்பிட்டு modi யும் சரி அமித்ஷாவும் சரி என்ன சொல்றாங்கன்னா, article370 நீக்கினது வந்து காஷ்மீர் மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு கொடுத்துருக்கு, அதனாலதான் எங்களுக்காக ஓட்டு போடுறதுக்கு அதிக பேர் தெருவுக்கு வந்திருக்காங்க, அமைதியா இருக்கிறத ஏத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சூப்பர்ல இது. அண்ணாமலை வந்து அதிமுக கூட்டணி வந்து ஏன் வெளியேறிச்சு? அவங்க ஒரு காரணம் சொல்லிக்கிட்டாங்க. அண்ணாமலை ஏன் வெளியேறினாரு? என்ன காரணம் சொன்னாரு? கூட்டணி அமைந்தால் அது எங்கள் தலைமையில் கூட்டணி சொன்னார்ல, எங்க தலைமையில கூட்டணியில் அதிமுக இருக்கணும்னாரு.
ம் ம் ரைட்.
ஏன் இந்த தெம்பு உங்களுக்கு காஷ்மீர்ல எல்லாம் போயிருச்சு? ஏன் போய் இன்னொரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? அட நீங்க தான் 370 ஆர்டிகலை ரிவோக் பண்ணி மக்களுடைய பெரும் ஆதரவை பெற்றவர்களாச்சப்பா.
ம்
நீங்க தான் நிற்கவே இல்லையே.
ஆனா amit shah என்ன சொல்றாருன்னா, இன்னும் எங்களுக்கு கட்டமைப்பு வலுவா இல்ல, கட்டமைப்பு வலு பண்ணிட்டு நாங்க வந்து நிற்போம் அப்படின்னு சொல்றாரு நேத்து.
ஆயிருக்கணும். நீங்க தான் 370 ஆர்டிகல் ரிவோக் பண்ணி மக்கள் உங்களை அமோகமா வரவேற்கிறாங்கல்ல.
ம்
ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. கட்டமைப்பு வலுவாயிருக்கணும். என்ன எத்தனை வருஷம் நீங்க ரிவோக் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு? 5 வருஷம் ஆச்சு.
ம் ம்
இன்னுமா கட்டமைப்பு வலுவாகல? 17% ஓட்டு போட்டு இருந்தோம், 37% கூடி இருக்குதுன்னா உங்களை எப்படியாவது தொடச்சி தூக்கி எறியணும்னு வந்திருக்கிறான்னு அர்த்தம். இது கூடவா புரியல? அதனாலதான் நீங்க எலெக்ஷன்ல நிக்கல.
ரைட்.
சரி, அப்படியே சரி நான் உங்களை கேட்கறேன், தமிழ்நாட்டுல கட்டமைப்பு வலுவாயிருச்சோ? உங்க தலைமையில கூட்டணி வச்சிருக்கிறீங்க, எத்தனை எம்பி இருக்கீங்க ராஜா? எத்தனை எம்பி இருக்கீங்க? எத்தனை எம்பி இருக்கீங்க? தமிழ்நாட்டுல கட்டமைப்பு வலுவா இருக்குதோ? ஓ, கேரளால கட்டமைப்பு வலுவா இருக்குதோ?
ம்
அங்க போய் நிக்கிறீங்க, உங்களுக்கு காஷ்மீர்ல இல்லைன்னு சொல்றதுக்கு.
ரைட்.
காஷ்மீர் நீங்க தான் கட்டி போட்டு வச்சிருக்கீங்க. அதை அந்த கேள்விக்கே வர்றேன். கேரளாவில் கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கோ, தமிழ்நாட்டில் கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்குதோ?
ம்.
சும்மா இங்க உட்காந்து ஜோக் காட்டுங்கிறீங்க அண்ணாமலையும் அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. அப்புறம் நான் கேட்கறது உங்களுக்கு கட்டமைப்பு பிரச்சனை அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டில் கேரளா நிற்க கூடாது. அப்படி பார்த்தா இங்க ஒரு ஈக்காக கூட சீண்டாது உங்களை.
ரைட்.
இத்து போன இப்போ Modi Varanasi தொகுதி இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ண போறோம். மொத்த மொத்த ஸ்டேட்ல இருந்து சிஎம்லாம் போயிருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருந்து யார் போனது பார்த்தா அன்புமணி, அப்புறம் ஜி கே வாசன், சரத்குமார் போனா நினைக்கிறேன், இல்லை நினைக்கிறேன், ஜி கே வாசன் இல்லை, இத்து போன பீஸ் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பீஸுங்கெல்லாம் போய் நிற்குதுங்க.
G K Vasan. G K Vasan போயிருந்தார். இல்லை இல்லை.
அப்படின்னா என்ன, தமிழ்நாட்டில் உங்க பவுஸ் அவ்வளவுதான். அப்ப இங்கே நிக்கிறீங்க? அதை விட ஒண்ணு மேச மோசம் இல்லையா காஷ்மீர்ல?
ம்.
நீங்க தான் ரெண்டா பிரிச்சு போட்டு என்னவோ பண்ணிட்டு இருக்கிறீங்களே. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, மக்கள் அதிக அளவில் வாக்கு தர வந்திருப்பதே வாக்கை பத்தி ஒண்ணுமே தெரியாம இருந்துட்டோம், அதனால ரொம்ப அனுபவிச்சிட்டோம்.
ம்.
இந்த முறை போய் இவனுங்களை அடிச்சு துரத்தி விடணும், இந்த முறை நமக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம ஓட்டு போடணும் என்று அவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்வது உண்மை என்றால் நீங்கள் அங்க தேர்தலில் போட்டியிட்டு இருப்பீர்கள். அதை விட்டுட்டு வேற எவனுக்காவது ஆதரவு தெரிவிச்சுட்டு பின்னால் போய் ஒளிஞ்சிருக்க மாட்டீங்க திரைக்கு பின்னால். இவர்கள் அம்பலப்படுவார்கள், இன்னும் அம்பலப்படுவார்கள்.
ம்.
ஜூன் 4 தேர்தலின் முடிவு என்பது இவர்களை மிக கச்சிதமாக அம்பலப்படுத்தும். இந்திய கூட்டணியிலான ஆட்சி வந்து நிச்சயமாக ஒன்றியத்திலே அமையும். தலைவர் rahul gandhi இந்த தேசத்தின் தன்னிகரில்லா ஒரு தலைவராக உருவாகி பிரதமராக அமர்வார். அப்போதுதான் இந்தியா தன்னுடைய இரண்டாவது விடுதலையை பெறும் என்பதில் மாற்று கருத்து.
ரைட். இந்த சூழல் குறித்து நிறைய விஷயங்களை வந்துட்டீங்க. மிக்க நன்றி.